அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நமக்கு தேவையான அனைத்தையுமே தரக்கூடிய எச்சி தேவிகளுடைய மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது என்னதான் நம்ம அற்புதமான சில தேவதைகளுடைய மந்திரத்தை நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்தாலும் மணி மக்களுடைய மனநிலையில் எப்படி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க, குலதெய்வத்துடைய மந்திரமும் இஷ்ட தெய்வத்துடைய மந்திரத்தையும் தான் எடுத்து என்ன செய்வாங்கன்னா பிரயோகம் பண்ணுவாங்க. சரிங்களா? அது தப்பு கிடையாது. அதாவது ஒரு தேவதையை வந்து நம்ம வசியம் பண் ஒரு தெய்வத்தை நம்ம வந்து மந்திரம் சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்னா சித்தி பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு தெய்வம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கூட என்ன செய்யாதுன்னா இருக்காது. அதை நல்லா எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது சில சமயம் நம்மளுடைய நேர காலங்களுக்கு தகுந்த மாதிரி தான் தெய்வ தேவதைகள்லாம் என்ன செய்யும்னா நம்மளுக்கு உதவி செய்யும். சரிங்களா? அதோடைய நேரம் உதவி செய்ய முடியாத நேரம் வந்துருச்சு அப்படின்னா தெய்வமே என்ன செஞ்சிரும் அப்படின்னா விலகி நிற்க தான் செய்யுமே தவிர தெய்வம் என்ன செய்யாது அப்படின்னா நம்மளுக்கு அருள் புரிய முடியாது. சரிங்களா? அதே போல் இதுக்காகத்தான் ஆதி காலங்களில் மாந்திரீகர்கள்லாம் என்ன செஞ்சு வச்சுக்கிடுவாங்கன்னா எச்சி தேவதைகளை என்ன செஞ்சுக்குவாங்கன்னா வசம் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. சரிங்களா? இந்த எச்சி தேவதைகளை நம்ம வசம் பண்ணும்போது எச்சி எச்சி தேவதைகள் நம்மளுக்கு வசம் ஆயிருச்சு அப்படின்னா இந்த எச்சி தேவதைகள் என்ன செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு தேவையான என்னென்ன தேவை, நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த எச்சி தேவதைகளை வசம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கடினம்தான். இருந்தாலும் வசம் ஆயிருச்சு, நம்மளுடைய பக்தியை வச்சு அந்த தெய்வத்து மேலே அன்பு வச்சு நம்ம என்ன செஞ்சு தேவதை மேலே அன்பு வச்சு நம்ம வசம் பண்ணியாச்சு அப்படின்னா நம்மளை மாதிரி இந்த உலகத்தில் வந்து அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது. ஏன்னு வச்சுக்கோங்க, முக்காலத்தையுமே உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள்கிட்ட ஒரு ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா அந்த விஷயத்துக்கு உண்டான வழியை காட்டும். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து நம்ம கூட இருபத்தி நாலு மணி நேரமும் பக்கத்திலே இருந்து பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிக்கும். சில பேர்கள் வந்து எச்சி எச்சினி தேவதைகளை வந்து வசம் பண்ணுவாங்க. சரிங்களா? சும்மா ஏதோ ஒரு மந்திரத்தை கிடச்சிச்சு அப்படிங்கிறதுக்காக ஏதோ வசம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேருக்காக பூஜை பண்ணி வசம் பண்ணுறவங்க இருப்பாங்க. அப்போனா அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன எப்படி வந்து உதவி செய்யும் அப்படின்னா, பூஜை பண்ணுற நேரத்துக்கு வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டு உதவி செஞ்சுட்டு அது பாட்டு திருப்பி போயிட்டே இருக்கும்.
சரிங்களா? சில பேர் வந்து அதை வந்து ஒரு உறவினர்களாகவோ ஒரு நம்ம கூடவே இருக்கிறவங்க மாதிரியே நினச்சி சில பேர்லாம் அன்போட பூஜை செய்வாங்க இந்த தேவதைகளை. சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கூடவே இருந்து என்ன செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்க, பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால தான் அந்த காலத்துல மாந்திரிகர்கள் பூராமே ஏதாவது ஒரு யட்சினி தேவதையை வந்து கையில் வச்சுருப்பாங்க. என்னன்னா அடுத்த மாந்திரி அடுத்த விஷ விஷயம் என்ன நடக்க போகுது, அதுக்குண்டான வழி எப்படி, என்ன ஏது அப்படிங்கிறத பூராமே தெள்ள தெளிவாக வந்து இந்த தேவதை வந்து சொல்லி கொடுக்கும். இதனால இந்த தேவதையினால நம்ம சித்தி எடுக்கிறதுனால ஆபத்து அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? அதனால ஆபத்து அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அதனால இதை எல்லாருமே நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். சரிங்களா? அதாவது சுவடிகளே கொடுத்துருக்கு, அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த தேவதையுடைய சித்து எடுப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. நான் இந்த வீடியோ இந்த யோலைச்சோடியில் உள்ள குறிப்பு மந்திரத்தை நான் உங்களுக்கு நீ கொடுக்குறேன் அப்படின்னா, யூடியூப் சேனலில் வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பத்து பேருக்கு தான் என்ன செய்யும்னா இந்த எச்சு தேவதையை எடுத்து பிரயோகம் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் வந்தும் ஆசையும் வரும். அவங்க மட்டும்தான் அதை பிரயோகம் பண்ண முடியும். மற்றவங்களாம் என்ன பார்த்துட்டு சும்மா தள்ளிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அப்போனா இந்த சுவடி குறிப்பிலே ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த தேவதையை நம்ம சுற்றி எடுக்கணும்னு மனசுக்குள்ள நினப்பு வருது அப்படின்னாவே அந்த தேவதையுடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் வரும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால இந்த பார்க்குறவங்க யாருக்கு ஆர்வம் இருக்கோ அவங்க வந்து என்ன செய்யுங்கன்னா பார்த்து முயற்சி பண்ணி பாருங்க. சரிங்களா? தப்பு கிடையாது. சரிங்களா? இதை எப்படி நம்ம வந்து பிரயோகம் பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த பூஜையை நீங்கள் தொடங்கலாம். பௌர்ணமி நாள் அன்னைக்குன்னு ஒரு சந்தன பாவ ஒரு பெண் பாவ மாதிரியே கடையில் மரம் வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு சந்தன கட்டையில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சந்தன கட்டையில் அந்த ஒரு பெண் பாவை மாதிரி நிற்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெண் பாவை மாதிரி செஞ்சுக்கிறலாம். இல்லை அதுக்குண்டான வசதிகள் இல்லை அப்படின்னா மஞ்சளில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருவத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கங்கன்னா செஞ்சுக்கிறலாம். மஞ்சள் நல்லா தெரி புரியுதுங்கள? மஞ்சளில் உங்களுக்கு பிடிச்சமான உருவத்தில் அந்த சிலையை வந்து செஞ்சுக்குங்க. செஞ்சுக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்குன்னு ஒரு நெய் தீபம் போட்டு அந்த பாவைக்கு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு அந்த பாவைக்கு என்ன செஞ்சிடறாங்கன்னா காப்பு கட்டி என்னென்னு வச்சுக்கோங்க, ஒரு மஞ்சள் நூலில் விரலி மஞ்சளை வச்சு அந்த பாவைக்கு காப்பு கட்டிடுங்க. பூ சந்தனம் பூ எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மல்லிகைப்பூ எல்லாமே அந்த பாவைக்கு போட்டுருங்க. இந்த பாவைக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஒன்று ஏற்றுங்க. அந்த பாவைக்கிட்ட முன்னாடி ஒரு தேங்காய் பழம் அவல் பொரிகடலை இதெல்லாம் வச்சு அதுக்கு பிடிச்ச பானம், அதாவது பால், பாலில் கற்கண்டு போட்டு வைக்கலாம், நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம், இல்லைன்னா பனங்கற்கண்டு போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி அந்த தேவதைக்கு வைங்க. மேறபடி படையெல்லாம் ரொம்ப தாம் தூம் போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த தேவதையை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும், சரிங்களா? இத்தனை நாள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுடைய பக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பதினோரு நாள்லேயே வந்துடும், இருபத்தோரு நாளில் வரும், நாற்பத்தெட்டு நாளில் வரும், சரிங்க? அதனால் முயற்சியோட, விடாமுயற்சியோட தொட்டதை முடித்து அந்த தேவதை நான் வர வச்சு ஆவேங்கிற எண்ணம் உள்ளவங்க இந்த தேவதையை எடுத்து என்ன செய்யுங்கன்னா வசம் பண்ணுங்க. இந்த மாதிரி பாவையெல்லாம் செஞ்சு பூஜையெல்லாம் ரெடி பண்ணி முடித்த பிறகு அந்த பாவை முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கிட்டு மல்லிகை பூவை எடுத்துக்கிட்டு மந்திரத்தை சொல்லி சொல்லி, நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லி சொல்லி மனசார நினச்சி அந்த நீங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க இல்லை அந்த எச்சியுடைய உருவம், அது மேலே அந்த மல்லிகைப்பூவை போடும். இதே மாதிரி நூற்றி எட்டு தடவை மந்திரம் பிரயோகம் பண்ணி அந்த பூவை கையில் எடுத்து அந்த எச்சி பாவை மேலே போடணும். இப்படி போட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு அந்த பாவையை மனசுக்குள்ளே கற்பனை பண்ணி நினச்சிக்கிட்டு இந்த நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை பத்தாயிரத்தெட்டு உரு, சரிங்களா? பத்தாயிரத்தெட்டு உரு இந்த பாவைக்கு உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பத்தாயிரத்தெட்டு உரு உங்களால் எத்தனை நாளில் கொடுக்க முடிஞ்சாலும் சரி, ஒரே நாளில் கொடுக்க முடிஞ்சாலும் சரி, இல்லை பதினோரு நாள் இல்லை இருபத்தொரு நாள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி பத்தாயிரத்தெட்டு உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பாவையானது உயிர் பெற்று உங்களுக்கு என்ன செய்யும்னா அந்த தேவதையுடைய ஒன்று நேரடி காட்சி கிடைக்கலாம். ஒரு செகண்டு தான், கண்ணை மூடி கண்ணை தொடக்கிறதுக்குள்ளேயும் அந்த ஒரு காட்சிகள் வந்து உங்களை நம்மளுக்கு வந்து தெரியும், சரிங்களா? அதை வந்து யார்கிட்டையும் பகிர்ந்துக்கிற கூடாது. அதனால் சில பேர்களுக்கு வந்து அந்த நேரடி தரிசனம் கிடைக்கும், சில பேர்களுக்கு வந்து கனவு மூலியமாக ஏதாவது தேவதைகள் வந்து கையில் ஏதாவது ஒரு பொருளை வந்து கொடுத்துட்டு போகிறோம், சரிங்களா? இப்படி கொடுத்துருச்சுனாவே நம்மளுக்கு அந்த தேவதை சித்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அப்புறம்னா இரவு நேரத்தில் தியானத்தில் அமர்ந்து அந்த தேவதையுடைய மந்திரத்தை ஒரு இருபத்தொரு முறையோ ஒரு பதினோரு முறையோ கண்ணை மூடிக்கிட்டு சொன்னீங்க அப்படின்னா அந்த தேவதை என்ன செய்ய ஆரம்பிக்கணும், உங்களோட பேச ஆரம்பிக்கும், சரிங்களா? இப்படி தான் அந்த தேவதையை வச்சு நம்ம சுத்தி பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிற அர்த்தம், சரிங்களா? அதனால் எல்லாருமே இதை முயற்சி பண்ணி பாருங்கள். தவறு கிடையாது, எந்த விதமான ஆபத்தும் கிடையாது, பின் விளைவும் கிடையாது. இந்த தேவதைக்கு சைவமே சைவ படையிலே போட்டு வணங்குங்க. அதனால் இந்த தேவதையை வணங்குறதுனால எந்த ஆபத்தும் கிடையாது. இந்த தேவதையை உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலே வச்சு வணங்கலாம், வேற எந்த இடத்துலையும் வணங்கணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.